அப்போ நம்ம சிந்தனைக்கு இருக்கிறக்கூடிய பெண்ணை உங்களுக்கு பார்க்குறீங்க, நீங்கள் அது அரேஞ்ச் மேரேஜில் பார்த்தாலும் சரி, லவ் மேரேஜில் பார்த்தாலும் சரி, அப்போ பார்க்குறீங்க, அது உங்களுக்கு ஓகே அப்படின்னு பண்ணால் கல்யாணம் பண்ணி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து தனிப்பட்டவங்களோட முடிவு.
தனிப்பட்ட நபர்களுடைய இல்ல. ஆனா அந்த தனிப்பட்ட நபரின் முடி
ஒரு பக்குவத்தோடு நம்ம சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கல்யாணம்னு போகும்போது அது ஒரு லைஃப்பில் ஒரு மேஜரான ஒரு டிசிஷன். அதை கொஞ்சம் பக்குவத்தோட கையாளுங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் அந்த பக்குவம் இல்லை.
அந்த பக்குவத்தோடங்கிற வார்த்தைக்குள்ள வந்து நம்ம தமிழ் மொழியை சார்ந்த பிள்ளைங்களா பார்த்துக்காங்கப்பா அப்படிங்கிற இது இருக்கா?
அது அப்படி இல்லைங்க. உங்கள் வீட்டில் உன்னுடைய குழந்தை நாளைக்கு தமிழில் பேசணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்குங்கிற பட்சத்தில் ஒரு தமிழ் தாயாக இருக்கும் பொழுது அவளுக்கும் அதே பிரச்சனை இல்லாமல் போயிடும்.
ம்.
இன்னொன்று, தமிழ் தாயாகவே இருந்தாலும் இன்னைக்கு பல குழந்தைங்க வீட்டில் ஆங்கிலம் பேசுறது இருக்கு.
ஆமா.
அப்போ அதுக்கு என்ன, அந்த அந்த பெண்களோட உளவியல்ல தமிழராகவே பிறந்திருந்தாலும் உணர்வுல தமிழ் இல்லை.
ம்.
அப்போ உணர்வால ஒரு தமிழ் எத்தனையோ பொண்ணு இருக்கும், தமிழில் பேர் வைக்கணும். இன்னைக்கு பார்க்குறேங்க, சில பேர் வந்து இல்லை தமிழ்லாம் பேர் வச்சா மாடர்னாக இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. அதே போல் இல்லை இப்போ தமிழில் தான் பேர் வைக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு கொண்ட ஆட்களும் இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அவங்களோட அந்த உளவியலோட ஒத்து போகிறதோட திருமணம் பண்ணால் திருமண வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்கிறோம்.
இல்ல அது ஒரு தூய்மைவாதமா மாறுதுல்ல.
அது இது நம்ம
இல்ல இப்ப சாதி சாதிய மனநிலை என்னவா இருக்கு?
நான் இங்கே பாருங்க,
நம்ம சாதி பிள்ளைகள நம்ம சாதி பிள்ளைகளுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கணும்பா அப்படின்னு நம்ம நினைக்கிறேன்.
இங்கே நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இந்த தூய்மைன்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன்ஏ தான்.
ம். ம்.
நான் என் டிஎன்ஏ தர தயார், நீங்கள் உங்கள் டிஎன்ஏ தர தயார்.
ம். ம்.
நம்ம எதுலேயுமே தூய்மை கிடையாது.
ஆ.